Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம மயிலு, ராஜி, மீனா, அப்புறம் அரசு இவங்க எல்லாருமே கிச்சனில் வந்து வயசை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மயிலோட வயசை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கரமான ஒரு டென்ஷனில் போய் அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்கக்கா, நீங்க மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு முப்பது வயசா இருபத்தஞ்சு வயசா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு மீனா, எனக்கு இருபத்தஞ்சு வயசு தான், எனக்கு தெரியும், நல்லா தெரியும் அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க சொல்றதை என்னால நம்பவே முடியல, அண்டியன் மாதிரி நீங்க மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு, இவ என்ன இப்படி முழிக்கிறா, இவ பொய் சொன்னா மட்டும்தானே இவ இந்த ரியாக்ஷனே கொடுப்பா, கண்டிப்பா இவ பொய் தான் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு போயிட்டு மயில் கிட்ட போய் மயில் கிட்ட கேக்குறாங்க, இங்க பாரு, ஓ உன்னோட வயசு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எதுக்காக மாமா என்னோட வயசை கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இங்க பாரு உன்னோட வயசை சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க மாமா என்னோட வயசு இருபத்தஞ்சு தானே உங்களுக்கு தெரியாதா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, எல்லாம் எனக்கு தெரியும், இப்போ கிச்சன்ல என்னென்ன பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும், உன்னோட வயசு என்னடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, கிச்சன்ல ஏதோ எனக்கு ஞாபகம் மருதினால நான் சொல்லிட்டேன் மாமா, எனக்கு இருபத்தஞ்சு வயசு தான் மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்னை என்னால நம்பவே முடியாது, உன்னோட ஆதார் கார்டை கொடு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் வந்துட்டு, இங்க பாருங்க மாமா, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, எதுக்காக என்கிட்ட வேலை சொல்லியே என்னை சாவடிக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம சரவணனுக்கு பயங்கரமா கோவமாறுது. அதாவது இந்த விஷயத்த எப்படி நம்ம ஆதாரத்தோட நிரூபிக்கிறது, இவளுக்கு வயசு அதிகமா கோ அதாவது கம்மியான்னு சொல்லிட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கண்டிப்பா இது மயிலோட அப்பாக்கு தெரியும்ல, மயிலோட அப்பா கிட்ட ஆதார் கார்டு இருக்கும்ல, அவர்கிட்ட போயிட்டு நம்ம ஆதார் கார்டை வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போறாரு. கடைக்கு போன உடனே நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு கல்லால உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. என்ன பண்றது, இவங்க எல்லா இவங்க எல்லாமே பண்ண தப்பெல்லாம் ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டு இவங்க எல்லாருமே இந்த வீட்டை விட்டு துரத்தி ஆகணும், இவங்க நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நம்மளுக்கு தலைவலி தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மாணிக்கம் இருந்துட்டு சரவணனை பார்த்துட்டு, வாங்க மாப்பிள்ளை, எப்போ வந்தீங்க, வாங்க நின்றுட்டே இருக்கீங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இவர் கடையா என்னோட கடையான்னு தெரியல, இப்போ இவர் கடை மாதிரிதான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு, இவரை பார்த்தா எனக்கு அவ்வளவு எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்க மாமா, உங்க உங்களை பார்க்க தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ஆஹ் அதாவது நம்ம மாணிக்கம் இருந்துட்டு, என்ன பார்க்கவா, எதுக்காக மாப்பிள்ளை என்ன பார்க்க வந்தீங்க, தீபாவளிக்கு சாப்பிட்டு போலாம் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடலான்னு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா, ஆஹ் நான் மயில சீக்கிரட்டா ஒரு இடத்துக்கு கூட்டு போக போறேன், அந்த இடத்துல ஆதார் கார்டெல்லாம் கேட்பாங்க, இப்போ நான் மயிலுக்கிட்ட போயிட்டு ஆதார் கார்டை கேட்டேன்னா அவளுக்கு சர்ப்ரைஸே போயிடும். அதனாலதான் இப்போ உங்ககிட்ட சீக்கிரட்டா வந்து கேட்குறேன். அவர் அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, உண்மையாவா? மயிலுக்கு என்ன சர்ப்ரைஸ் கொடுக்க போறீங்க? இங்க பாருங்க மாமா, அது மயிலுக்காக நான் ஏற்பாடு பண்ண விஷயம், அது உங்ககிட்ட எப்படி மாமா சொல்ல முடியும்? எனக்கு மயிலோட ஆதார் கார்டு மட்டும் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, என்னோட பொண்ணை நீங்க எங்கேயோ வெளியே கூட்டிட்டு போறவங்களாம் சொல்றீங்க. இப்போ நான் கொடுக்காமலாம் இருப்பேனா? என்கிட்ட தான் இருக்கு அவளோட ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்ல இருந்த ஆதார் கார்டை எடுத்து நம்ம சரவணன் கிட்ட கொடுக்கவும் சரவணன் பயங்கர சந்தோஷத்தோட அந்த ஆதார் கார்டை வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறாரு. ரொம்ப நன்றி மாமா, கண்டிப்பா உங்களோட பொண்ணு எவ்வளவு சர்ப்ரைஸ் ஆக போறான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த ஆதார் கார்டை எடுத்துட்டு போயிடுறாங்க. எடுத்துட்டு போயிட்டு ஒரு கோயில் கிட்ட நின்று அந்த ஆதார் கார்டுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கலான்னு பாக்குறாரு. பார்த்த உடனே நம்ம சரவணனுக்கு நெஞ்சே விடிஞ்சிருது. ஏன்னா நம்ம சரவணனோட ஆஹ் அதாவது சரவணனோட நாலு வயசு பெரிய பொண்ணு நம்ம மயில் இருந்துட்டு இதை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு அழுகையும் ஆரம்பிச்சிடுறாரு. அப்படியே கண்ணுல இருந்து மாலை மலையா தண்ணி வருது. ஆஹ் நம்ம சரவணன் இருந்துட்டு என்ன எப்படியெல்லாம் ஏமாத்தி இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க, இவங்களை எல்லாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன், இனிமேலும் அவங்க வீட்டுல இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம சரவணன் இருந்துட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம சரவணன் இருந்துட்டு கோவமா வர்றத ஆஹ் நம்ம அதாவது நம்ம சரவணன் கோவமா வர்றத சுகன்யா பாத்துடுறாங்க. பார்த்த உடனே என்ன தம்பி என்ன இவ்வளவு கோவமா வரீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சுகன்யா இருந்துட்டு இல்ல இல்ல இவன் எதையோ மறை மறைக்கிறான், ஏதோ விஷயம் இருக்குது, நம்ம இவன் பின்னாடியே போயிட்டு கேட்டா எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் அதாவது டைரக்டா மயில் ரூம் அதாவது மயில் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா மயில் இருந்துட்டு ஹால்லையோ வேற எங்கேயுமே இல்லாததால ரூம்ல தான் இருப்பான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்ச உடனே உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு கதவையும் சாத்துறாங்க. கதவை சாத்தினா நம்ம ஆஹ் அதாவது யாரு நம்ம சுகன்யாக்கு எதுவும் கேட்காது இல்லையா, அதனால கதவை வந்து டோர் மட்டும்தான் லாக் பண்ணியிருக்காங்க. அந்த ஆனா லாக் போடல. ஆஹ் லாக் போடாத பார்த்து நம்ம உம் அதாவது சுகன்யா இருந்துட்டு லைட்டா அந்த கதவை ஓபன் பண்ணி விட்டுறாங்க. ஓபன் பண்ணி விட்டதும் அங்க என்னென்ன பேசுறாங்களோ அதையெல்லாம் கே கேட்டுட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி விட்டுறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. ஆஹ் நம்ம சரவணன் வந்துட்டு மயில் மயில் வந்து உக்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட ஆஹ் நம்ம மயிலை கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனேயே நம்ம மயில இருந்துட்டு பயந்துகிட்டு ஆஹ் சொல்லுங்க மாமா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி நீ பண்ண வேலை எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சுடி அப்படின்றாங்க. என்ன மாமா வேலை, என்ன தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு, எனக்கு ஒன்னும் புரியல மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி எதுவுமே பண்ணாத மாதிரி இந்த மாதிரி பச்சை புள்ள மாதிரி நடிக்கிற வேலை எல்லாம் வேண்டாண்டி. இங்க பாருங்க மாமா, நான் எதுக்காக நடிக்கணும், ஆஹ் நான் எதுக்காக இப்ப நடிக்கணும்னு சொல்றீங்க நீங்க, நீங்க பண்றது எனக்கு கொஞ்சம் கூட புரியல மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ பண்ண வேலை எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சுடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்ன மாமா வேலை பண்ணா என்ன உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு ஒன்னும் புரியல மாமா. இங்க பாருடி, காலையில கிச்சன்ல என்ன என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க நீங்க, வயசை பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, உனக்கு முப்பது வயசு ஆகுதுன்னு சொல்லிட்டு ஆஹ் அதாவது மீனா ஆஹ் மீனா அண்ணி சொன்னாங்க, அதை கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆஹ் இதை கேட்ட நம்ம மயில் வந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி பதட்டமாயிடுறாங்க. ஆஹ் ஆஹ் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நான் ஏதோ சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுடி, ஆஹ் நான் போயிட்டு உங்க அப்பா கிட்ட ஆதார் கார்டெல்லாம் வாங்கிட்டு தானே வந்திருக்கேன், உங்க அப்பா குடுக்குற கொடுத்துருக்காங்க பாரு, இந்த ஆதார் கார்டை பாரு, உனக்கு இதுல முப்பது வயசுன்னு போட்டிருக்கு. இங்க பாருங்க மாமா, என்னோட ஆதார் கார்டுல டேட் ஆஃப் பர்த் தப்பா கொடுத்துட்டாங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்னோட டேட் ஆஃப் பர்த்தை சொல்லுடி சொல்லுடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் ஒரு நாள் வந்து நம்ம ஆஹ் மயிலோட அப்பா இருந்துட்டு திருடிட்டு மாட்டிக்கிட்டாரு இல்லையா, அது மயிலோட பிறந்த நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த நாளை வந்து நம்ம சரவணன் ஞாபகம் வச்சிருப்பாரு, ஆனா மயிலு ஞாபகமே வச்சிருக்க மாட்டாங்க. ஏன் உன்னோட பிறந்த நாள் டேட்டை சொல்றி, வருஷம் சொல்றி அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க இந்த மாதிரி என்ன சந்தேகப்படாதீங்க மாமா. இங்க பாருடி, உன்னை சந்தேகப்படாம வேற என்னடி பண்ற பண்ண சொல்ற, நீ நீ ஃபுல்லாவே பொய்யா தாண்டி இருக்க, நீ சொல்றத ஃபுல்லாவே பொய்யா தானே இருக்குது, வேற எப்படி உன்னை வேற வேற என்ன சொல்லி என்ன நம்ப வைக்க போற சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க மாமா, நீங்க என்னதான் இப்படி என்ன நம்ப நம்பாம பேசினாலையும் கண்டிப்பா நான் ஒரே ஒரு பதில தான் சொல்ல போறேன். எனக்கு இந்த விஷயத்துல ஆஹ் எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னோட டேட்டா பார்த்து இருந்து இதுல தப்பா கொடுத்துட்டாங்க. எப்படி அஞ்சு வருஷம் வந்து கீழே தான் கொடுப்பாங்களா, உனக்கு வயசு அதிகமா இருக்கிற மாதிரியா டேட்டா பர்த்ல வந்து கொடுப்பாங்க. இங்க பாரு, வயசு கம்மியா இருக்கிற மாதிரி வேணா டேட் ஆஃப் பர்த்ல வந்து கொடுத்துடலாம், ஆனா டேட் வந்து அதிகமா இருக்கிற மாதிரி எந்த எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்களேடி, யார் யார் எங்க தலையில எல்லாம் மிளகா அரைக்கலான்னு பாக்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, ஆஹ் இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இப்படி எங்ககிட்ட இந்த மாதிரி பொய்யா சொல்லிட்டு இருக்கே, உனக்கு கொஞ்சமாவது நாக்கு கூசுதா இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி விஷயத்துல நான் எதுக்குங்க பொய் சொல்லணும், இங்க பாருடி, நீ பொய் சொல்லுவன்னு எனக்கு தெரியும்டி, நீ நீயும் உன்னோட குடும்பமும் பொய் மட்டும்தானே சொல்லிட்டு இருக்கீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது, ஒவ்வொரு விஷயமா இப்பதான் வெளியே வருது, இன்னும் எத்தனை பொய்ய சொல்லி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நான் எந்த பொய்யுமே சொல்ல கிடையாது, நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க, நீங்க இப்படி பேசுறத பார்த்தாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, பிளீஸ்ங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, ஆஹ் இனிமே நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி, கண்டிப்பா வீட்டுல சொல்லி இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்த தாண்டி போறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சுகன்யா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஆஹ் என்ன நம்ம மயிலுக்கு வயசு முப்பதா, இவ இத்தனை நாளா நம்ம எல்லார்கிட்டயும் மறைச்சிட்டு இந்த கல்யாணத்தை பண்ணி பண்ணிருக்கா, இவ கெட்டிக்காரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் சுகன்யா இருந்துட்டு ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம யாரு நம்ம பழனி இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து உள்ள வராரு. உள்ள வந்த உடனே நம்ம சுகன்யா இருந்துட்டு எட்டி எட்டி என்னமோ பாத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்த நம்ம பழனி இருந்துட்டு ஏ சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட இந்த வாய்ஸை கேட்ட நம்ம சுகன்யா இருந்துட்டு பயங்கரமா பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்த உடனே பழனி இருக்கிறத பார்த்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. எங்க வாங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னாச்சு சுகன்யா உனக்கு, என்ன இது, என்ன எதுக்காக கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, அமைதியா வாங்க, எதுவுமே பேசாம அமைதியா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன சுகன்யா நீ சொன்னாதானே விஷயம் என்னன்னு தெரியும், என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, மயில் இருக்கால மயிலு, அவ சரவணனோட வயசு அதிகம், அவளுக்கு முப்பது வயசு ஆகுதான் அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு நம்ம பழனி இருந்துட்டு. ஏய் என்ன சுகன்யா சொல்ற? ஆமாங்க இப்பதான் உள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து இங்க நின்று கேட்டா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்கிட்ட இருந்து எதுக்காக நீ வயசை மறைச்சேன்னு சொல்லிட்டு சரவணன் உள்ள சண்டை போட்டுட்டு இருக்காரு, நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ என்ன என்ன சுகன்யா சொல்ற, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாங்க சத்தியமா நான் சொல்றது உண்மைதான், இங்க பாருங்க ஆஹ் இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க அப்படின்றாங்க. இங்க பாரு சுகன்யா, நீ நீ சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்குது, ஆஹ் அவங்க உள்ள எப்படி எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்க, இனிமே உன்னை இந்த வீட்டுல இருக்க வைக்கிறதுல எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, நீ நீ சொல்றதெல்லாம் பொய் தான், ஆஹ் நீ நீயும் சரி உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் சரி என்கிட்ட பொய் மட்டும் தானே சொல்லிட்டு இருக்கீங்க, ஆஹ் இன்னும் என்னென்னலாம் பொய் மறைச்சிட்டு இருக்கீங்க, ஒவ்வொன்னாதான் வெளியே வருது அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கேட்டாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அப்படி என்ன தப்பெல்லாம் நம்ம மயில பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ சுகன்யா எனக்கும் தெரியலையே என்ன பிரச்சனைன்னு தெரியல, நான் நான் கூப்பிட்டு சரவணனை கூப்பிட்டு என்னன்னு கேட்காவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சரவணனே வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு, அதனால நீ கொஞ்ச நேரம் இப்படிக்கா வாங்க, அவங்க பேசி முடிச்சுட்டு வெளியே வரட்டும், வெளியே வந்து அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளே கேட்டுருவோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சுகன்யா இருந்துட்டு போயிட்டு சோபா மேல உட்காருங்க இங்க உட்காருங்க, அவங்க வெளியே வருமா நேரமா பார்த்து நம்ம உங்க மச்சானை கூப்பிட்டு அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுக்கிறதுன்னு நம்ம பார்ப்போம் அப்படின்றாங்க. இங்க பாரு சுகன்யா, கண்டிப்பா இது மச்சானுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு, அவர் ரொம்ப கஷ்டப்படுவாரு, அவர்கிட்ட எல்லாம் நீ எதுவும் சொல்லிடாத சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க இது சின்ன விஷயமா வீட்டுல சொல்லாம இருக்கிறதுக்கு, இங்க பாருங்க இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிய, அதாவது அவங்களுக்கு இன்னும் லேட்டா தெரிஞ்சிச்சுன்னா அவங்க கண்டிப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம இந்த விஷயத்த இப்பயே சொல்றதுதான் கொஞ்சம் பெட்டர்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாருங்க நான் சொல்றதுதான் கரெக்டு, நான் சொல்றது கரெக்டா இல்லையான்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சுகன்யா இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா அதாவது பழனி பழனியோட மைண்டை வந்து மாத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது மயில் இருந்துட்டு சமாளிக்க முடியாம காலில் போய் விழுந்துடுறாங்க. இங்க பாருங்க, என்னை மன்னிச்சிடுங்க, என்னோட எனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு நினைச்சுதான் இப்படி ஒரு பொய்யை சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வச்சுட்டாங்க. இங்க பாருடி, என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் முட்டாள் மாதிரி தெரியுதா? என்னோட வயசு பெரியவள நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? உன்னோட வயசு சின்னவனை உன்னால எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சிச்சு? ஆஹ் உனக்கு இதெல்லாம் பார்த்தா அசிங்கமா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, எனக்கு அசிங்கமெல்லாம் தெரியல, எனக்கு உங்களை பிடிச்சிருந்துச்சு, அதனால உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு உண்மையான உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டோண்டி கல்யாணம் பண்ணிக்கணும்டி. ஆஹ் என்கிட்ட என்கிட்ட பேசி பழகி என்னை எவ்வளவு தூரம் ஏமாத்தி ஏ இப்படி ஒரு முட்டாள ஆக்கி வச்சிருக்கேடி, என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்குதுடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க அசிங்கப்படுற அளவுக்கு எதுவுமே இங்க நடக்கலையே. நான் தெரியாம ஒரு ரெண்டு தப்பு பண்ணிட்டேன், தெரியாம ரெண்டு தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்புக்காக நீங்க என்னை இப்படியெல்லாம் பண்றீங்களே அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ நியாயமா அந்த வீட்டுக்கு வந்திருந்திருந்தா, ஆஹ் பொய் சொல்லாம இந்த வீட்டுக்கு வந்திருந்தா நான் உன்கிட்ட நல்லா பேசியிருப்பேன். ஆனா நீயே ஒரு பொய்ய சொல்லி தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்க. அப்படி இருக்கும் போது நான் எப்படி உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவேன்? நீ எப்படி நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைச்சு பார்த்த நீ ஆஹ் உனக்கு வெக்கமா இல்ல அசிங்கமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்னை இவ்வளவு எல்லாம் அசிங்கப்படுத்த கூடாதுங்க, நீங்க நீங்க இப்படி எல்லாம் பண்ணாதீங்க பிளீஸ்ங்க, நான் பண்ணது தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம சுகன்யா இருந்துட்டு இங்க பாருங்க, இதுக்கு மேல அவங்கள ரெண்டு பேரையும் உள்ள பேசி பேச வச்சுட்டு இருந்தா கண்டிப்பா பெரிய பிரச்சனையா தான் ஆகும். ஃபர்ஸ்ட் சரவணனை நீங்க வெளியே கூப்பிடுங்க, நான் போயிட்டு உங்க மச்சானையும் ஆஹ் அத்தாச்சியும் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம பழனி இருந்துட்டு சுகன்யா சொன்ன மாதிரியே போயிட்டு சரவணன் கிட்ட சரவணன் ரூம்ல போயிட்டு டே சரவணா டே சரவணா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருடி, கண்டிப்பா உன்னோட வண்டவ அதாவது உன்னோட வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்துறனா இல்லையான்னு பாருடி. நீ பண்ணது எல்லாத்தையுமே வீட்டுல சொல்லி வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட உன்னை அடி வாங்கவோ அதாவது இந்த வீட்டுல விட்டு வெளியே துரத்த தாண்டி போறேன், அதை நீ பார்க்க தான் போற, தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருங்க பிளீஸ்ங்க, நீங்க அதை மட்டும் செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்னை பார்த்தா உனக்கு அவ்வளவு முட்டாளா தெரியுதாடி? நான் இவ்வளவு நாளா பொறுத்துட்டு இருந்தேன், அன்னைக்கு எல்லாமே என் மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் எப்படியெல்லாம் போயிட்டு பொய் சொன்னேன், உனக்கு கா நாக்கு கூசாம பொய் வருதுடி. ஆனா உண்மையை சொல்றது கூட எனக்கு வாய் வரமாட்டேங்குது, அந்த அளவுக்கு தான் என்ன வளர்த்து வச்சிருக்காங்க. உன்னோட வளர்ப்பு பாரு எப்படி இருக்குன்னு, இவ்வளவு அசிங்க பிடிச்சவளா இருப்பேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கலடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கா அதாவது ஆஹ் நம்ம உம் மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாரு, நான் இப்ப போய் வெளியே சொல்லதான் போறேன், உங்க அப்பனையும் உங்க அம்மாலையும் வந்து கூட்டிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம சரவணன் இருந்துட்டு மயிலுக்கிட்ட சொல்லவும் மயில் இருந்துட்டு இங்க பாருங்க, என்னோட அப்பா அம்மாவை மரியாதை இல்லாம பேசாதீங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, இந்த நிலைமையில உங்க அப்பா அம்மாக்கு நீ சப்போர்ட் பண்ற பாத்தியா, அந்த மாதிரி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி அது அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இருந்த பண்ணி தெரியுமா உனக்கு, என்னோட மனசு உனக்கு புரியல, நான் வச்சிருந்த அன்பும் உனக்கு புரியல. இப்போ இப்படி இருக்கும் போது ஓ உங்ககிட்ட எல்லாம் ஒரு லவ்வை எதிர்பார்த்தா உங்ககிட்ட இருந்து கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி நான் இனிமே லவ் பண்ணுவோன்னு மட்டும் நினைச்சு பார்க்காத, உன் கூட சேர்ந்து வாழணும்னு நினைச்சு பார்க்காத. இனிமே நீ இந்த வீட்டிலே இருந்தாலும் நீ தனி மரம் தான். இனிமே உனக்கும் எனக்கும் டிவோர்ஸ் வாங்குறதுக்காக நான் ரெடி பண்ண போறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன், அதாவது மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க, இப்படி இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, நான் பண்ணது தப்பு தான், இந்த ஊர் உலகத்துல தப்பு பண்ணாதவங்க யாரு தான் இருக்காங்க, இங்க பாருங்க, ராஜும் சரி மீனாவும் சரி இந்த வீட்டை விட்டு அதாவது வீட்டை விட்டு ஓடி வந்து தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. இப்போ வீட்டுல சம்மதிச்சு எல்லாரும் சம்மதத்தோட நம்ம கல்யாணம் நடந்துச்சு, எப்படியெல்லாம் கல்யாணம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க ஆஹ் அவங்க பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்கல்ல, நான் பண்ண ஒரு ரெண்டு தப்பு மட்டும் என்ன என்னை மன்னிக்க மாட்டீங்களாங்க அப்படின்னாங்க. இங்க பாருடி, அவங்க வீட்டுக்கு நியாயமா தானே இருந்தாங்க, எந்த இடத்துலயும் அவங்க பொய் சொல்லல, நியாயமா இருந்து அவங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டாங்களே தவிர மத்தவங்களை யாரும் கஷ்டப்படுத்தல. ஆனா மத்தவங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ சந்தோஷமா இருந்தா போதும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவ எதுக்குடி இந்த வீட்டுல இருக்கணும், கண்டிப்பா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வெளியே வராங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சுகன்யா சுகன்யா இருந்துட்டு இந்த வீட்டுல என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்ததுனால எப்படியாவது இந்த வீட்டுல சொல்லி ஆஹ் இந்த வீட்டுல பிரச்சனையை உண்டாக்கி உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக வீட்டுல எல்லா பிரச்சனையும் உண்டாக்கணுன்றதுக்காக அதாவது ஆஹ் நம்ம சுகன்யா சுகன்யா இருந்துட்டு ஆஹ் அதாவது அவங்க அத்தாச்சியையும் பா அதை பாண்டியன் என்னவோ கூப்பிட்டு ஹாலுக்கு வராங்க. ஹாலுக்கு வந்த உடனே, என்னப்பா சுகன்யா எல்லாருமே ஹாலுக்கு கூப்பிடுற, என்ன விஷயம், அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எங்க எங்க பாருங்க அத்தாச்சி, அவ்வளோ பெரிய விஷ விஷயமா இருக்கிறதுனாலதான் உங்க எல்லாருமே நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஆஹ் கண்டிப்பா இந்த விஷயத்த கேட்டீங்கன்னா நீங்க பயங்கரமா ஷாக் ஆயிடுவீங்க. இந்த விஷயத்த பத்தி தான் சரவணனும் மயிலும் ரொம்பவே ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள பேச விட்டுட்டே இருந்தா எந்த ஒரு முடிவுமே இருக்காதுன்றதுக்காக தான் உங்க எல்லாருமே கூப்பிட்டு உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் இந்த உண்மையை சொல்லிட்டு நீங்க ஒரு நல்ல முடிவை எடுப்ப எடுப்பீங்கன்றதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லலான்னு எல்லாரையும் கூப்பிட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ராஜி, மீனா, கதிரு, செந்திலுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நிக்கிறாங்க. நின்ற உடனே ஆஹ் நம்ம பழனி இருந்துட்டு கதிரை கூப்பிட்டுட்டே இருக்காரு. கதிரே, நான் எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ வள வெளியே வரவே மாட்டேங்கிறியேடா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாமா வர மாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே பயங்கர சந்தோஷம் நம்ம அதாவது சுகன்யாக்கு சுகன்யாக்கு பயங்கர சந்தோஷம். இந்த வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனையா வெடிக்க போகுது, அந்த பிரச்சனையை பார்த்து நம்ம ஜாலியா ரசிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வெளியே வரவும் வெளியே வந்த உடனே எல்லாருமே ஹால்ல இருக்கிறத பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு, வா சரவணா, நான் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. என்ன உண்மையை பத்தி சொல்லிட்டாங்க, எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு சரவணா, எந்த விஷயத்த பத்தி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீ நினைச்சு பார்த்துட்டு இருக்கியா, இங்க பாரு, நீ சுகன்யா அதாவது மயிலுக்கிட்ட வயசை பத்தி பேசிக்கிட்டு இருந்தல்ல, அது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். கேட்டுட்டதுனாலதான் இந்த விஷயத்த வீட்டுல சொன்னாதான் ஆஹ் இதுக்கான முடிவு கிடைக்கும். நீ நீ அவகிட்டயே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி முடிவு கிடைக்கும்? கண்டிப்பா முடிவு கிடைக்காது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ஆஹ் அதாவது பாண்டியனுக்கு ஒண்ணுமே புரியல. இது எதுவுமே என்கிட்ட சொல்லலையே, சொல்லாம எதுக்கு சொன்ன சொன்னன்னு சொல்லிட்டு இருக்கா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏ ஏ கோமதி என்னடி நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கும் ஒண்ணும் புரியலங்க, சுகன்யா ஏதோ சொல்லிட்டேன்னு சொல்றான், ஆனா நம்ம கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்க பாருங்க தாச்சி, உங்ககிட்ட எதுவும் சொல்லல, உங்க தம்பி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், அவரை கேளுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கோமதி இருந்துட்டு, டே செந்தில என்னடா ஆச்சு, டே சரவணா என்னடா ஆச்சு, எதுக்காகடா நீயும் மயிலும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா அப்படின்றாங்க. இதை கேட்டா நம்ம அதாவது பழனி இருந்துட்டு போயிட்டு சரவணன் கிட்ட, டே சரவணா இந்த இந்த விஷயத்த பத்தி நீ வீட்டுல சொல்லாதடா அப்படின்றாங்க. எப்படி மாமா சொல்லாம இருக்க முடியும், கண்டிப்பா இந்த விஷயத்த நான் சொல்லதான் போறேன். ஆஹ் அவெல்லாம் இனிமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. உங்களுக்கு எல்லா விஷயமும் ஆஹ் அதாவது எல்லா விஷயத்தையும் உனக்கு சொல்லிட்டதா ஆஹ் அதாவது அத்தை சொன்னாங்க, அவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ பண்ணதெல்லாம் நீங்க எப்படி கரெக்டுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, இங்க பாருடா மாப்பிள்ள, அவ பண்ணதெல்லாம் நான் கரெக்டுன்னு நல்லா சொல்லல, ஆனா அவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருன்னு தான் சொல்றேன். இங்க பாருங்க மாமா, இதுக்கு மேல யாருக்கும் நான் சான்ஸ் கொடுக்கறதாவும் இல்ல, மன்னிக்கிறதாவும் இல்ல, எல்லா விஷயத்தையுமே வீட்டுல சொல்லிட்டு அவளை டிவோர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு நெஞ்சு மேலே கையை வச்சுக்கிறாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க ஷாக் ஆகுற அளவுக்கு இங்க எதுவுமே நடக்கல, நான் வீட்டுல சொல்லதான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் அதாவது கோமதி கிட்டையும் அதாவது பாண்டியன் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே சொல்றாங்க. நம்ம சரவணன் ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு ரகசிய ரகசியத்தை வெளியே எடுத்து விட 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 நம்ம கோமதிக்கு அப்படியே வாய் மேலே கையை வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம பாண்டியன் வந்துட்டு மயிலு மயில வந்து மயிலு ரூம்ல தான் இருக்காங்க, ஆஹ் வெளியே இல்லைல்ல. அதனால நம்ம சுகன்யா கிட்ட இங்க பாருப்பா சுகன்யா, போயிட்டு மயிலை கூட்டிட்டு வாப்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சுகன்யா இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமா, இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. உள்ள போன உடனேயே ஆஹ் எல்லாத்தையுமே கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்துட்டு அதாவது மயில போயிட்டு, மயிலு உன்னை மாமா கூ உங்க மாமா கூப்பிட்டாரு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆஹ் கூப்பிட்ட உடனேயே நம்ம மயில் இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க வெளியே நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கா, என்னை பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு மயிலு, உன்னோட உண்மை எல்லாத்தையுமே நம்ம சரவணன் வீட்டுல சொல்லிட்டாரு. ஆஹ் நீ ஆஹ் நீ பண்ண எல்லா வேலையும், அதாவது மாசமா இருக்கிறேன்னு போய் சொன்னல, அது வரைக்குமே எல்லாத்த உண்மையும் சொல்லியாச்சு. சொன்னதுல இருந்து மாமாவும் அதாவது அண்ணனும் அத்தாச்சியும் ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. கண்டிப்பா உன்னை ஏதாச்சும் பண்ணு கூட பண்ணிடுவாங்க, நீ கொஞ்சம் உஷாராவே வா, நீ பேசுற பேச்சுல மட்டும்தான் இருக்கு உன்னை காப்பாத்திக்கணுமா வேணாமன்றதுல, சரியா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சரவணன் அதாவது சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, நீங்க எவ்வளவு நேரம் ஆச்சு கூப்பிட்டுட்டு, அவ வெளியே வராளா, உங்களுக்கு ஏதாவது ஏதாச்சும் மரியாதை கொடுக்குறாளா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த எங்க என் மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரி உங்ககிட்ட எவ்வளவோ பொய் சொன்னா, ஆனா உங்ககிட்ட எனக்கு என்னால உண்மையா கூட பேச முடியல. அந்த அளவுக்கு நான் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தப்பா. ஆனா இந்த விஷயத்த கேட்டுட்டு என்னால தாங்க முடியல. என்னோட நாலு வருஷம் பெரியவப்பாவை எப்படிப்பா என்னால தாங்கிக்க முடியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம பாண்டியன் இருந்துட்டு ச-, அதாவது ஆஹ் மயில வரட்டும் இரு, ஆஹ் மயில வரட்டும், அவகிட்ட பேசிட்டு நம்ம எல்லா முடிவும் எடுத்துக்கலாம். அவ ஹம், ஏதாச்சும் தப்பா கூட எழுதியிருப்பா இல்லடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, ஆதார் கார்டுல எப்படிப்பா அஞ்சு வருஷம் கம்மியா எழுத முடியும்? கண்டிப்பா அதெல்லாம் முடியவே முடியாதுப்பா. அஞ்சு வருஷத்தை எப்படி கம்மியா எழுத முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க? அவளுக்கு இப்போ முப்பது வயசு நடந்துட்டு இருக்குதுப்பா அப்படின்றாங்க. இதை கேட்டா நம்ம சரவணன் இருந்துட்டு அரை கேள்வியை தான் நான் தன்னோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம் வச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி இடிஞ்சு போன மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு மயிலை கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்த உடனே மயில இருந்துட்டு அழுதுகிட்டே வரதை பார்த்து நம்ம அஹ், கோமதி இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருடி, உனக்கு என்னடி குறை வச்சிருக்கோம் நாங்க, ஆஹ் உனக்கு என்ன பண்ணாம விட்டுருக்கோம் சொல்லு, எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்னோட பையனை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவனை பார்த்தா ஏமாத்துற மாதிரி தெரியுதா உனக்கு? இல்ல ஏமாந்து போற மாதிரி தெரியுதா? ஆஹ் எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இவ்ளோ பெரிய பொய்ய சொல்லி வச்சிருக்கேடி, ஆஹ் உன்னால எப்படி இந்த பொய்யெல்லாம் சொல்ல முடிஞ்சுச்சு? உன்ன யாரடி சொன்னது இந்த பொய்யெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, எனக்கு கல்யாணமே நடக்காம நடக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க ஜோசியர் வந்து. ஆஹ் நம்ம தரகர் தான் இந்த பொய்யை சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், ஆஹ் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடும் அப்படின்னாரு. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே பொய் சொன்னதுனாலதான் எனக்கு இந்த கல்யாணமே செட் ஆச்சு அப்படின்றாங்க. அதுக்காக நீ என்ன வேணாலும் பொய் சொல்லிடுவியா, அதை நாங்க கேட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் பாண்டியன் இருந்துட்டு எதுவுமே பேசாம பயங்கர கோவத்துல உட்காந்துட்டு இருக்காரு. ஆஹ் நம்ம பாண்டியனுக்கு இந்த விஷயம் தெரியாது. அதாவது தெரிஞ்ச உடனேயே நம்ம மயில் மேல இருந்த மரியாதையெல்லாம் போயிடுது. இங்க பாருங்கப்பா, ஆஹ் கல்லால இருந்த பணம் ஆயிரத்தி நூறு ரூபாய் காணாம போச்சுன்னு மாமாவை தானே நீ கேட்டுட்டு இருந்த. ஆனா அந்த பணத்தை எடுத்ததே இவங்க அப்பந்தான்ப்பா. இவங்க அப்பந்தான் எல்லா பணத்தையும் எடுத்துட்டு இப்போ இல்லவே இல்லைன்னு நம்ம கிட்ட சாதிச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் பாண்டியன் வந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாருப்பா, நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கண்ணபல கூட நினைச்சு பார்க்கல, அப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்து நிக்கிற. உங்க அப்பாவுக்கும் உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் ஃபோன் பண்ணி நீ வர சொல்லு, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நான் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோம் மாமா, ப்ளீஸ் மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாருப்பா தமிழு, ஆஹ் இங்க பாருப்பா, ஆஹ் இங்க பாருப்பா, ஆஹ் இங்க பாருப்பா மயிலு, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்பா. இந்த விஷயத்துல எப்படி என்ன அமைதியா போக சொல்ற சொல்லு, இந்த விஷயத்துல என்னால அமைதியா போக முடியவே முடியாது, உங்க அப்பா அம்மாவை வர சொல்லு, அவங்க கிட்ட நான் பேசணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே மாணிக்கத்துக்கும் நம்ம பாக்கியத்துக்கும் ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் ரெண்டு பேர்கிட்டயுமே சொல்லிடுறாங்க. ரொம்பவே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க.
அதுக்கப்புறம் என்ன, ஐயோ எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இவங்க என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ நினைச்சாவே ரொம்ப பயமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பதட்டத்தோட ஃபர்ஸ்ட் நம்ம பாக்கியம் உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்த உடனே கோமதி பயங்கரமா முறைக்கிறாங்க நம்ம சம்மந்தியை பார்த்துட்டு. என்ன சம்மந்தி அப்படி முறைக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சரவண அதாவது சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கப்பா, எல்லா தப்பையும் பண்ணிட்டு எவ்வளவு தைரியமா முன்னாடி வந்து நிக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் அசிங்கமாவே இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, எங்களுக்கு எதுக்கு அசிங்கமா இருக்கணும், ஏதோ ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அதனாலதான் எங்களால முடிஞ்ச ரெண்டு பொய் மட்டும் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில இந்த வீட்டுல இருக்க வைப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.